Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த ரயில் பெட்டிகளில் cctv கேமராக்கள் பொருத்த இந்தியன் ரயில்வே முடிவு செய்துள்ளது. ஓடும் ரயில்களில் சில குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இதனால் பயணிகள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். ரயில் பயணத்தில் அதிகரிக்கும் குற்றங்களை கட்டுப்படுத்தவும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் ரயில் பெட்டிகளில் cctv கேமராக்களை பொருத்த ரயில்வே துறை திட்டமிட்டிருந்தது. ரயில் இன்ஜின் மற்றும் பெட்டிகளில் cctv கேமராக்கள் பொருத்தும் பணியின் முன்னேற்றத்தை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் ரவ்னீத் சிங் இருவரும் ஜூலை 12ஆம் தேதி ஆய்வு செய்தனர். இது தொடர்பாக வடக்கு ரயில்வேயின் ரயில் இன்ஜின்கள், ரயில் பெட்டிகளில் வெற்றிகரமான சோதனை நடவடிக்கைகள் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். 74,000 ரயில் பெட்டிகளிலும் 15,000 என்ஜின்களிலும் cctv கேமராக்களை பொருத்த ரயில்வே அமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளார். ஒவ்வொரு ரயில் பெட்டியிலும் 4 டோம் வகை cctv கேமராக்கள் பொருத்தப்பட உள்ளன. ஒவ்வொரு நுழைவு வாயிலும் 2 கேமராக்கள், இன்ஜினில் 6 கேமராக்கள் பொருத்தப்படும் என துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதில் ரயில் இன்ஜினின் முன்புறம் மற்றும் பின்புறம் தலா ஒரு கேமரா பொருத்தப்படும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.